அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக பணிவான வணக்கம். Ambur Karumariamman திருக்கோயில் நான் உங்கள் இன்பா. இப்போ எதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, வருகின்ற பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பங்குனி ஐந்து சரியாக ஏழு மணி அளவில் நோய் தீர்க்கும் மாவிளக்கு வழிபாடு நடைபெறும். திருக்கோயில் சார்பாக மாவிளக்கு ஃப்ரீயாக வழங்கப்படும். மாவிளக்கின் மகத்துவம்: தேய்பிறை பஞ்சமியில் மாவிளக்கு ஏற்றினால் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் கருமாரியம்மன், கஷ்டங்களை போக்க வல்லது, கேட்ட வரங்களை கொடுக்கும் மாவிளக்கு வழிபாடு. மற்றும் பக்தர்களோட திருக்கரங்களால் ஆறு முப்பது மணிக்கு அன்னையை மனம் குளிரச் செய்ய அரிய வாய்ப்பு திருக்கோவில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. பாவங்கள் போக்கும் கருமாரியம்மன், நோய்கள் தீர்க்கும் கருமாரியம்மன், கரி மாறி என்ற பயில்விட்டிருக்கும் நாகராணிக்கு உங்கள் திருக்கரங்களால் மஞ்சளால் நீராடினால் நாகத்தால் ஏற்படும் சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும். மற்றும் அன்னைக்கு மஞ்சள் மாலை செலுத்தினால் கேட்ட வரங்களை கொடுக்கும் தாய், நினைத்தை நடத்தி வைக்கும் மகமாயி, கலியுக தெய்வம் கருமாரியம்மன். திரு திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சான்றோர் குப்பம் பிரேம் முதல் தெருவில் திருக்கோயில் அமைந்துள்ளது. அனைவரும் வருக. எல்லா.